வணக்கங்க. இப்போ இது வந்து எங்கள் அம்மா எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். சூப்பராக செவ்வந்தி தோட்டம் பாருங்கள். எல்லாம் பூ நல்லா விளைஞ்சி கிடக்கு. பூ ஃபுல்லாக நல்லா விளைஞ்சி இருக்குங்க. இப்போ இதை அறுவடை பண்ணி கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்பாங்க. மாட்டுங்களுக்காக கொஞ்சம் சோளம் விதைச்சிருக்காங்க. ரெண்டு மாடு பால் கறந்துட்டுருக்கு. எங்கள் அம்மா அம்மா ஒரு ஹாய் சொல்லுங்கள். கடலக்காய் போட்டிருக்காங்க, வேர்க்கடலை. இதுவும் வீட்டு யூஸ்க்கு மாத்திரம் கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஒரு கால் சென்ட் கால் ஏக்கராவுக்கு. கடலக்காய் ஒரு செடி பிடிங்கி பார்க்கலாங்க, எவ்வளோ எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்ட்டு பாருங்கள். கடலக்காய் ஓரளவுக்கு இறங்கிட்டுருக்கு. சும்மா டேஸ்ட்டுக்காக தான் பறித்தேன். மாடுக்கு தட்டு அறுத்துட்டு போகிறாங்க எங்கள் அம்மா. என்னன்னாக்கா இந்த கடலக்காய் எல்லாம் மயிலுங்க நிறைய இருக்குதுங்க. இங்கே கரடு பக்கமாக இருக்கிறதுனால மயில் நிறைய இருக்குது. செடி வந்து பூரா கடலக்காயும் நோண்டி நோண்டி தின்னுருதுங்க. அது விடி போ காலையிலேருந்து பொழுதாக வரைக்கும் எங்கள் அப்பா பார்த்து துரத்திட்டே தான் இருக்கார். மயிலும் நல்லா பூரா தின்னுருது. அதுங்கெல்லாம் சாப்பிட்டு மிச்சம்தான் நமக்கு. அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கோழி கொண்டை வச்சுருக்காங்க. இதுவும் நம்ம மல்லி முல்லையிலலாம் வச்சு கட்டுவாங்க, பூ மாலைக்கெல்லாம் வச்சு கட்டுவாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. இது வந்து கரெக்டாக பூ வர டைமில் பார்த்து கிணத்துல தண்ணி வறண்டுருச்சுங்க. ஒரு லோடு மூணாயிரம் கொடுத்து விலைக்கு வாங்கி தான் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாதியிலையும் விட முடியாது, கஷ்டப்பட்டிருக்காங்க, உழைப்பு போட்டிருக்காங்க. கரெக்டாக விற்கிற டைமில் கிணத்துல தண்ணி வறண்டு போச்சு. தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் பூவும் ரெண்டு சரு வச்சுருக்காங்க. ஒரு அரை ஏக்கராவுக்கு தென்னங்கன்று நட்டு வச்சுருக்காங்க. கொழி சுற்றியும் அரசணிக்காயும் சொரக்காயெல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் பறிச்சுட்டு போய் விற்றுட்டு தான் இருக்காங்க கை செலவுக்காக. இது வந்து தெவர செடி வந்து காட்டு சுற்றியும் போட்டுட்ருக்காங்க. தெவர செடி வந்து வீட்டு யூஸ்க்காக ஒரு ரெண்டு சால் போட்டிருக்காங்க காட்டு சுற்றியுமே. இதுவும் பாருங்கள் சூப்பராக எல்லாம் பூ எடுத்துகிட்ருக்கு. தெவரை தெவரை அப்புறம் வீட்டு யூஸ்க்காக வீட்டு யூஸ்க்காக மிளகாய் நாற்று வந்து இந்த வாய்க்காலுங்களில் வச்சு விட்ருக்குறாங்க. இதுவும் மிளகாய் வரும் வீட்டு யூஸ்க்காக. சும்மா பொலி சுற்றியுமே அரசணிக்காயும் சொரக்காயும் போட்டு விட்டுருக்காங்க. அது இன்றைக்கி காலையில் ஒரு இருபது காய் இருக்கும். நோம்பிக்காக பறிச்சுட்டு போய் விற்றுட்டு வந்தாங்க அரசணிக்காய். சொரக்காயும் ஒரு காய் பத்து ரூபா பத்து ரூபான்ட்டு இந்த மாதிரி காய் போட்டிருக்காங்க சொரக்காய். இதையும் பறிச்சுட்டு போய் விற்றுட்டு வர்றாங்க. இதான் அம்மா எங்கள் வீடு. புளிய மரம் ஒன்று இருக்குது. இது ஃபுல்லுமே எங்கள் பெரிய பையன் காடுங்க. அவங்க ஓட்டி பூ வச்சுருக்காங்க. இதுக்கும் அப்படி தான் செடி கரெக்டாக நல்லா பூ வர டைமு பார்த்து கிணத்துல தண்ணி கம்மியாயிருச்சு. விலைக்கு வாங்கி தான் தண்ணி ஊற்றிட்டுருக்காங்க. நல்லா பூ இந்த மாதிரி மலர்ற டைம் பார்த்து தண்ணி இல்லை, ஒரு லோடு கணக்கில் தண்ணி வாங்கி தான் ஊற்றிட்டுருக்காங்க. இது ஒரு ஆளுக்கு, இந்த பக்கம் இது ஒரு ஆளுக்கு, ஆளுக்கு ஒரு ஏக்கரா. மொத்தம் ஏழு பேர் அண்ணன் தம்பிங்க. ஆளுக்கு ஒரு ஏக்கரா, ஏழு ஏக்கரா இருக்குங்க. இங்கே போர் இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது. போரில் போர்லேயும் தண்ணி இல்லைங்க, நல்லா கம்மியாயிருச்சு. நான் போன வீடியோவில் காட்டினதை விட இந்த வீடியோவில் பாருங்கள், தென்னஞ்செடிங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. எல்லாம் முளைப்பு வந்து நல்லா பெருசாகிட்ருக்கு. தென்னை கன்று பொலியை சுற்றியும் வெறும் அரசணிக்காயும் சொரக்காயும் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், சொரக்காய் பாருங்கள். சொரக்காய் பாருங்கள், எல்லாம் பிஞ்சு எடுத்துகிட்ருக்கு. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க மொத்தம் ஏழு பேர் அண்ணன் தம்பிங்க, மூணு அக்கா தங்கச்சிங்க, மொத்தம் பத்து பேருங்க. மாடு ரெண்டு இருக்குதுங்க. இதான் எங்கள் அம்மா எங்கள் வீடு. ஆடு ஒரு மூணு வச்சுருக்காங்க. கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது. ஹாய், அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இது இந்த பக்கம் ரெண்டு பேருக்குங்க பங்கு. ஆளுக்கு ஒரு ஏக்கரா இருக்குது. இது ஒரு ஆளுக்கு, அதெல்லாம் ஒரு ஆளுக்கு. கீழே அந்த கார் நிற்கிது இல்லைங்க, கீழே வரைக்கும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. பாய்.